அன்றும் இன்றும் என்றும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னோம்னா, எப்பவுமே எங்க தலைவன் தளபதி தாண்டா எங்களுக்கு கெத்து அப்படின்னு ஒரு பக்கம் போடுவாங்க. இன்னமும் அந்த காக்கா பருந்து கதை, காக்கா அணிலு கதை, இந்த மாதிரி பல கதைகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அப்படிதான் நம்ம நடிகர் விஜய் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அந்த பட தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு சின்ன கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அது happy birthday vijay அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து ஒரு டேகும் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாயகன் வந்து எப்பவுமே வந்து ஃபேமுக்காக இது பண்ண மாட்டான், அவன் வந்து மக்களுக்காக போராடுறதுக்காக தான் வருவான், பவருக்காக தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து தலைவர் மீசியை அருவாள் வச்சு அப்படி இந்த கத்தியை வச்சு அப்படி முறுக்கி விட்டு நடந்து போகிறது இதெல்லாம் வந்துருக்கும். பேக்ரவுண்டில் என் நெஞ்சில் குடி இருக்கும் அப்படிங்கிறது, தளபதி அப்படிங்கிறது இதெல்லாம் போயிருக்கும். ஜனநாயகன் ஆக்சுவலாக இது என்னதான் சொல்ல வருது, இந்த கிளிம்ஸ் என்னதான் சொல்ல வருது அப்படின்னு ஒன்று யோசிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இந்த கிளிம்ஸை நீங்கள் நல்லா பார்த்துக்கிங்கன்னா இது வந்து ஒரு போலீஸ் காஸ்டியூமில் வராரு. போலீஸ் காஸ்டியூமில் வந்துட்டு ஒரு விஷயத்த பண்ணுற மாதிரி இருக்குது. நியாயமாக பார்த்தா விஜய்க்கு வந்து போக்கிரி படம் ஒரு போலீஸ் காஸ்டியூமில் வந்து ஹிட்டு கொடுத்த படம். அதே மாதிரி தான் வந்து ஜில்லா படம் போலீஸ் காஸ்டியூமில் வந்து ஹிட்டு கொடுத்த படம். இதுவுமே ஒரு போலீஸ் காஸ்டியூமில் வந்திருக்காரு. ஸோ இது கண்டிப்பாக ஒரு ஹிட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய கதை ஆரம்பத்துலேருந்தே அடிப்படையே ஓடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இது வந்து நம்ம எங்களுடைய அகில உலக சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். நம்மளுடைய ஜூனியர் பாலையா அவரும் வந்து எடுத்து வந்த அந்த பல்வந்த் கேசரி, பகவந்த் கேசரி அப்படிங்கிற அந்த படத்துடைய தழுவல் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதை ஹெச் வினோத் பண்ணுறாரு அப்படின்னும் போது அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் எல்லாமே இருக்கும். அவர் வந்து ஆல்ரெடி நேர்கொண்ட பார்வை, பிங்க் படத்தை நேர்கொண்ட பார்வையை மாற்றும் போதே அஜித்துக்கு என்ன மாஸ் வேல்யூ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்று பண்ணார். ஸோ இந்த இடத்துலையும் ஒருவேளை இது வந்து அஃபீஷியல் ரீமேக்கான படமாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணுவார். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இது கம்பேரிட்டிவ்லி சும்மா அந்த பார்ட்டை மட்டும் எடுத்துட்டு இவங்க ஒரு லைன் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. எதை எப்படி வினோத் படம் அப்படின்னும் போது ஜனரஞ்சகமான படமா இருக்கும், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமா தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமா நம்பலாம். இதுல வந்து விஜய் வச்சு ஒரு எந்த அளவுக்கு மாஸ் காட்ட போறாரு அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறி. அது வந்து அந்த கேள்வி எல்லாத்தையும் உடைக்கிற அளவுக்கு தான் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய அந்த ஒரு கிளிம்ஸ் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த கிளிம்ஸ்ல விஜய் எவ்வளோ ஒரு விஷயங்கள் பேசியிருக்காருல்ல, இதுல வந்து அரசியல் வசனங்கள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, டேய் அந்த காலத்துலலாம் எம்ஜிஆரா இருந்தாலும் சரி, கேப்டன் விஜயகாந்தா இருந்தாலும் சரி, எல்லாருமே தன்னுடைய அரசியல்ல எப்படியாவது உள்ள புகுத்தரணும் அப்படின்றதுக்காக ஆரம்பத்துல இருந்து கட்சி சின்னம் எல்லாத்தையும் பூத்தி பூத்தி கொண்டு வந்தாங்க. ஆனா விஜய் ஒண்ணுமே பண்ணல. கடைசி படத்துல என்னத்தை பண்ணி என்ன பண்ண போறோம்னு ஒரு வருஷத்துல அவர் எப்படி சிஎம் ஆயிடுவாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அவர் சிஎம் ஆயிடுவாரு ஆகலைங்கிறதுல மக்கள் பணி செய்யும் போது தான் நமக்கு தெரியும், நம்ம அதுக்குள்ள வர வேண்டாம். ஆனா நீங்க சொல்ற இந்த மீடியாக்குள்ள எப்படி வந்து டிஜிட்டல் கேம்பெயின், எலெக்ஷன் கேம்பெயின் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி யோசிக்கும் போது எம்ஜிஆர் அவர்கள் அன்றைய காலகட்டங்கள்ல இந்த அளவுக்கு ஊடகங்கள் கிடையாது, இந்த அளவுக்கு டிவி கூட அந்த அளவுக்கு கிடையாது. அப்போ அன்றைய காலகட்டங்கள்ல மக்கள்கிட்ட ஒரு கேம்பெயின் பண்ணணும், ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னா அந்த கூட்டம் பொதுக்கூட்டத்துக்காக நீங்க நிறைய செலவு பண்ணணும். ஆனா மக்கள் செலவு பண்ணி வந்து படம் பாக்குறாங்க அப்படின்னா அது ஒரு தேட்டர் மட்டும்தான், டென்ட் கொட்டா மட்டும்தான். அந்த இடத்துல நம்மளோட எலெக்ஷன் கேம்பெயினை கொடுத்தா என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியில எம்ஜிஆர் அவர்கள் பண்ண ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி தான் இது. இன்னைக்கு அதுதான் எம்ஜிஆர் மாடல் நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அவங்க எல்லாருமே வந்து ஏழைகளுக்கு என்ன வேணும் என்ன வேணுங்கிறது தன்னுடைய நேரத்தை அங்கே ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இடமா போய் பேசும்போது அண்ணா என்ன வேலை போகுது ஏது வருது, ஏன்னா அவங்க வறுமையிலிருந்து மேலே வந்தவங்க. அவங்க வந்து இந்த நலத்திட்டங்கள் அப்படிங்கிற பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு இந்த மக்களுக்கு குறை பசிக்குதா அப்படின்னா அந்த பசிக்கு நான் பிரியாணி கொடுக்கணும், பழைய சோறாவது கொடுத்து அவங்க பசியாத்தணும். இந்த ஒரு விஷயத்துல அரசியல் தலைவர்கள் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அதனால அவங்களால ஈஸியா அந்த இடத்துல ரீச் ஆக முடிஞ்சிச்சு. அதற்கடுத்து கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் வந்து அவர் இருந்த காலகட்டங்கள்ல மீடியா இருந்துச்சு, ஆனா சோசியல் மீடியா இல்லை. அதே மாதிரி அவர் பண்ண நிறைய நல்ல விஷயங்கள் எல்லா இடத்துலையும் ரீச் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அதனால அவர் அவரால் ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்க முடிஞ்சுச்சு. முதல் தடவை எம்எல்ஏ ஆக முடிஞ்சுச்சு. அவருடைய மீடியாவும் கிட்டத்தட்ட எல்லா மீடியாவும் அவருக்கு அகைன்ஸ்டாக இருக்கும்போது அவர் சொந்தமாக ஒரு சேனலே ஆரம்பிக்கிற அளவுக்கு அவர் உந்துதல் பண்ணுச்சு. அவர் வந்து எல்லாத்துலேயும் போல்டாக டைனமிக்காக நின்னார். ஸோ அதனால அந்த ஒரு மீடியாவை பயன்படுத்தி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார், வந்தார், நின்னார். இப்போ விஜய் விஷயத்துல அப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து இந்த மாதிரி பத்து வருஷமாவே பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டால் ஆமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது அவர் பண்ற மாதிரி நமக்கு தெரியாது. இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு. விஜய் ஏதாவது ஒரு டைலாக் போட்டாலே போதும், எங்க தளபதி அன்னைக்கு எப்படி பேசியிருக்காரு பத்தியில, இந்த டைலாக் எப்படி பேசியிருக்காரு, அவருடைய ரசிகர்களே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி இந்த எலெக்ஷன் கேம்பெயினை எப்படின்னா ஃப்ரீயாவே எல்லாத்துக்குமே பண்ணிட்டு போய் கொடுத்துட்டாங்க. இது வரைக்குமே வந்து அவருடைய படத்துல டைலாக் அரசியல் வசனங்கள் இல்லையான்னு கேட்டால் எல்லா படத்துலயும் அரசியல் வசனங்கள் இருக்கும். ஆனா அரசியல் வசனங்கள் அவரும் பேசியிருப்பார், ஆனா அது அரசியல் வசனமாவே தெரியாது. அதுதான் ஒரு காத்து ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி அப்படின்னா டைலாக்லாம் பேசுறாருல, அதெல்லாம் எங்க இருந்து வருது? கோட் படத்துல வந்து பிரேம்ஜி பேசுறது எல்லாமே ஒரு அரசியல் வசனங்கள் தானே. அந்த அரசியல் வசனங்கள்லாம் எங்க இருந்து வருது? இது எல்லாமே வந்து விஜய் கட்டமைச்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஆனா நம்ம பார்வையில என்ன அது அப்படின்னா, விஜய் வந்து என்ன இப்பதான் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள வந்து எப்படி சிஎம் ஆயிடுவாரு, இவர் என்னுமே பண்ணவில்லையே, எலெக்ஷன் கேம்பெயினுக்கு உண்டான எந்த ஒரு பறைசாற்றும் விஷயங்கள் எதுவுமே பண்ணாம இவர் பாட்டுக்கு வராரு, எப்படி வருவாரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு போயிருக்காரு. ஆக்சுவலா விஜய் அவர்கள் பத்து வருடத்திற்கு முன்னாடியே அனைத்தையும் விதைத்து விட்டார். அது மட்டும் இல்லாம இடையில விஜய் அரசியலுக்கு வரப்போறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நேரடியா அனௌன்ஸ் பண்ணாம மறைமுகமா ஒரு பக்கம் அவருடைய அப்பாவான எஸ்ஏசி மூலமா விஜய் மக்கள் நற்பணி இயக்கம் அப்புறம் அதை வந்து மாத்தி திரும்பவும் அதற்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சு அப்பா பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி சொன்ன வாய் திரும்ப ஒரே ஒரு வருஷத்துல இன்னொரு கட்சியை ஆரம்பிச்சு, இந்த கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சும்மா இருக்காம அதற்கு முன்னாடியே இருந்து யாரெல்லாம் முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்களோ, அதாவது பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிறவங்க அடுத்து அவங்க தான் ஓட்டு போட போறாங்களோ அவங்கள வந்து கரெக்ட் பண்ணி இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் மாவட்டம் தோறும் இருக்கிறவங்க முதல் ஐந்து இடமோ மூணு இடமோ அவங்களை பிடித்து அவங்களுக்கு கல்வி விருதும் வழங்கும் விழான்னு ஒன்று ஆரம்பிச்சு விட்டார். அவருடைய ஸ்ட்ராட்டஜி ரொம்ப பக்காவா கிளியரா ஒரு ஒரு சைட்ல போய்கிட்டு இருக்கு. அன்றைய காலகட்டத்துக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜி எப்படி போச்சோ அதே மாதிரிதான் இவருடைய ஸ்ட்ராட்டஜி போய்கிட்டு இருக்கு. ஸோ இவர் இப்படி எல்லாமே வந்து வந்து தான் கரெக்ட் பண்ணி இப்போ ஓரளவுக்கு இவ்வளவு பெரிய மாசம் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஆனா ஒரே ஒரு குறைகள் நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. அது என்ன குறை அப்படின்னா, இவர் இப்போ மக்களோட நேரடியாக பழக மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு குறை இருக்கு. மற்ற ரெண்டு பேருமே மக்களோட ரொம்ப நேரடியாக பழகுனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். மற்ற ரெண்டு பேரும் மக்களோட நேரடியாக பழகுனாங்கன்னா ஆதி காலத்துல அவங்க மக்கள்கிட்ட இருந்து மேலே வந்தவங்க, கஷ்டத்துல இருந்து அவங்க மேலே வந்தவங்க. விஜய் அப்படி இல்லையே. ஆஹ் என்ன இருந்தாலும் அம்மாவோட கதை கதை போய் வீட்டுல வந்து பானட் சில்வர் ஸ்பூன் அப்படியே வளர்ந்த பையனாச்சு. திருப்பி இறங்கி வரணும். அவர் இறங்கி வர்றது எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அவருடைய அந்த முதலமைச்சர் நாற்காலி சீட்டுடைய பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இந்த முதலமைச்சர் நாற்காலி சீட்டு பயணம் அப்படின்னு பேசும்போது தான் இந்த படத்தில் நடிச்சிருக்க மமிதா பைஜு சும்மா இருக்காம ஒரு விஷயத்தை கொளுத்தி விட்டு போயிட்டாங்க. என்னன்னா, சார் நீங்க இதோட லாஸ்ட் படமா சார், அதுக்கடுத்து என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அரசியலை கையை காமிட்டு இதுதான் முடிவு பண்ணு, நான் வரதா திருப்பி போறதா அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு. அப்போ விஜய் ஒருவேளை தெளிவான கிளாரிட்டியா இல்லாம இருக்காரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வெளிப்படுது. எங்க எலெக்ஷன் பார்ப்போம், எலெக்ஷன்ல இருக்கிற காசு பூரா இந்த அருணாச்சலம் படத்துல ஒரு மாதிரி முப்பது நாள் முப்பது கோடி காலியா போச்சு அப்படிங்கிற மாதிரி எதுவும் கணக்கு கணக்கு வந்துச்சு அப்படின்னா எப்பா சோழியை முடிச்சுடுவாங்க போல, நம்ம திருப்பி வந்துருவோம் அப்படின்னு யோசிக்கிறாரா, இல்ல பரவாயில்ல எதா இருந்தாலும் பரவாயில்ல பார்த்து பார்த்துக்கலாம்டா அப்படின்னு நினைக்கிறாரா அப்படிங்கிறது போகிற போக்குல தான் தெரியும். ஒரு ஒரு ஆசிலேஷன்ல தான் எப்பவுமே சைட்ல பிளான் பி ஒன்று வச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் இது தெரியுது. ஓவராலா விஜய் வந்து இப்போ சினிமாவுக்கு வருவாரா அரசியலுக்கு போவாரா அப்படிங்கிறது அடுத்த ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது சென்டிமெண்டலா ரொம்ப பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டுல ஜனநாயகன் படம் ஓடியே ஆகணும். ஜனநாயகன் படம் வெற்றி அடையலை அப்படின்னா விஜயோடைய தேர்தல் தோல்வி அடைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு மித்தை வந்து உருவாக்கிடுவாங்க. இப்போ ஜனநாயகன் படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா எங்க தலைவனுக்கு எல்லாமே வெற்றி தாண்டா அப்படின்னு ஒரு ஒரு கேம்பெயினை ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற கதை தான் இது. ஆனாலும் இதை வந்து இப்படித்தான் நம்ம வந்து கப்ப எப்படி கம்பி கட்டுவாங்க. இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஜனநாயகன் படம் ஹிட் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ரொம்ப முக்கியமான ஒரு வேலையா இருக்கும். இந்த படம் ஹிட் ஆகணும் அப்படின்னா இது முழுக்க முழுக்க ரீமேக் படமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம வேண்டி கேட்க வேண்டிய விஷயம். ஒருவேளை இந்த படம் வந்து பகவந்த் கேசரியுடைய ரீமேக்கா இருக்கும் பட்சத்தில் கம்பேரிசன் வரும், அப்பவும் அடி வாங்கும். இதை தாண்டி விஜய் ஒரு மேஜிக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இதுக்குள்ளேயே இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி எப்படி இந்த படம் ஜெயிக்க போகுது, இந்த படத்துடைய வெற்றி எப்படி இவருடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அந்த அரசியல் பிரவேசத்தை எப்படி பாதிப்புக்குள்ளாக போகுது, இல்லை எப்படி வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.